சில பேர் புதிய அரசியல் கட்சி தொடங்கிவிட்டு ரெண்டாவது மாநாடு தான் நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு வயசு ஒன்றரை வயசு குழந்தை.
Taste Daily. Taste the Daily.
ரெண்டு மாநாடுக்கே இப்படின்னா, நான் ஜூலை 7ஆம் தேதி தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் 105 சட்டமன்ற தொகுதியில எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு 105 எழுச்சி மாநாடு நடத்தி இருக்கிறோம். இன்னும் ஒரு முறை கூட எம்எல்ஏ ஆகல, ஒரு முறை கூட எம்எல்ஏ ஆகல, ஒரு முறை கூட சட்டமன்ற தேர்தலை சந்திக்கல. அப்படி இருக்கிறவர்களெல்லாம் ஆசைப்படலாம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, இதயம் புரட்சி தலைவர் அம்மா எங்கேயுமே போகாம வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு கனவு காணலாம். அது நனவாகாது. சில பேர் புதிய அரசியல் கட்சி தொடங்கிவிட்டு ரெண்டாவது மாநாடு தான் நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு வயசு ஒன்றரை வயசு குழந்தை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுச்சி பயணத்தை துவங்கி இந்த இன்றைய தினம் 105வது எழுச்சி பயணத்தை இந்த மாநாடு போல் மக்கள் வெள்ளம் காட்சி அளிக்குது. ரெண்டு மாநாடுக்கே இப்படின்னா, நான் ஜூலை 7ஆம் தேதி தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் 105 சட்டமன்ற தொகுதியில எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு 105 எழுச்சி மாநாடு நடத்தி இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் மக்கள் செல்வாக்குள்ள இயக்கம் என்பதை பல முறை நிரூபித்து காட்டுகின்றோம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி 2026ஆம் ஆண்டு பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். நாங்க மக்களை சந்திக்கிறோம்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நாட்டை ஆண்டாங்க. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நாட்டை ஆண்டாங்க. அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு தமிழகத்தை ஆண்டது. இப்படி 31 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சி புரிந்த கட்சி அதிமுக கட்சி. என்ன ஒரு முறை கூட எம்எல்ஏ ஆகல, ஒரு முறை கூட எம்எல்ஏ ஆகல, ஒரு முறை கூட சட்டமன்ற தேர்தலை சந்திக்கல. அப்படி இருக்கிறவர்களெல்லாம் ஆசைப்படலாம், தவறல்ல. நாட்டில் இந்திய நாடு ஜனநாயக நாடு, அனைவருக்கும் உரிமை உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உழைக்காமல் பலன் பெறுகின்றார்களோ அதுதான் பெரும் ஊழல்.
உழைக்காமலேயே பலனை பெறுவதுதான் பெரும் ஊழல். நம்முடைய தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, இதயம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் எங்கேயுமே போகாம வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு கனவு காணலாம். அது நனவாகாது. இது உயிரோட்டம் உள்ள இயக்கம். எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக அசைத்து பார்க்க முடியாது. அம்மா இந்த ஆட்சி சிறப்பா நடத்தினாங்க. அதற்கு பிறகு பல்வேறு சோதனைகளை கண்டோம். அந்த சோதனைகளாம் வென்றுதான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆலம்பரம் போல் தலைத்து ஓங்கி இன்றைக்கு நாட்டு மக்களிடத்திலே மிகப்பெரிய செல்வாக்குள்ள கட்சி என்பதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம்.
Taste Daily. Taste the Daily.